30 செகண்ட் தான், வெறும் 30 செகண்ட் தான். ஒரு நல்ல ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனை ஏற்படுத்த அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அது எப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. ஒரு நல்ல செல்ஃப் இன்ட்ரோ இருந்தாலே போதும், இதை நீங்கள் நெத்தி பொட்டில் அடித்த மாதிரி பேசிடலாம். வணக்கம், இது Manathin Mozhi. நான் உங்கள் ட்ரெயினர் சுகன்யா. நம்ம கம்யூனிகேஷனை பற்றி நிறைய பேசியிருக்கோம். இது வரைக்கும் நிறைய எபிசோட்ஸை கேட்காதவங்க லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். ஆக்டிவ் லிசனிங்னா என்ன, நான் வெர்பல் கம்யூனிகேஷனை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய எபிசோட்ஸ் ஆல்ரெடி நம்ம பாட்காஸ்டில் இருக்குது. இன்றைக்கி நம்மளோட ஃபோக்கஸ் முழுக்க ஒரு முக்கியமான கம்யூனிகேஷன் ஸ்கில்ல தான் இருக்க போகுது. அது என்ன அப்படின்னா அதுதான் பப்ளிக் ஸ்பீக்கிங். ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஒரு சேல்ஸ் சப்போர்ட்டில் இருக்கீங்க அப்படின்னு இருக்கட்டும், அப்படியும் இல்லை அப்படின்னா கூட ஒரு சப்போர்ட் டீமில் இருக்கீங்க அப்படின்னா கூட, இப்படி எல்லா ஃபீல்டுலேயுமே நம்மளால் சில நேரத்தில் பப்ளிக் ஸ்பீக்கிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தவிர்க்கவே முடியாது. எனிதிங், ஏதாவது ஒரு ப்ரெசன்டேஷனை நம்ம ப்ரெசென்ட் பண்ணோன்னா கூட அதுவும் ஒரு வகையான பப்ளிக் ஸ்பீக்கிங் தான். ஸ்கூலில், காலேஜில் இல்லை ப்ரொஃபஷ்னல் லைஃப்பில் நல்ல பர்ஃபார்மர் கூட சில நேரம் ரொம்ப சொதப்பலாக அடி வாங்குறது அப்படின்னு எதுலன்னு பார்த்தீங்கன்னா அது இந்த பப்ளிக் ஸ்பீக்கிங் அல்லது ப்ரெசன்டேஷன் ஸ்கில்ஸ் அப்படின்னு வரும்போது தான். அப்படிப்பட்ட ஒரு அபூர்வ கம்யூனிகேஷன் ஸ்கில்லான பப்ளிக் ஸ்பீக்கிங்கை பற்றி தான் இன்றைக்கி இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறோம். பப்ளிக் ஸ்பீக்கிங் அப்படின்னு சொல்லும்போது அதில் நிறைய எலிமெண்ட்ஸ் இருக்குது, அதாவது நிறைய பகுதிகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இன்றைக்கி நம்மளோட ஃபோக்கஸ் முழுக்க எதில் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்ஃப் இன்ட்ரடக்ஷன், அதை பற்றி தான் இருக்க போகுது. செல்ஃப் இன்ட்ரடக்ஷனில் என்ன அப்படி இருக்குது அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனால் செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் அப்படிங்கிறது எதுக்கு முக்கியம்னா உங்களோட ஆடியன்ஸை நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு, ஒரு பொதுமக்களோட அந்த கவனத்தை ஈர்க்கிறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி உங்களோட ஆடியன்ஸோட அட்டென்ஷன் முழுக்க உங்கள் பக்கம் இருக்கணும் அப்படின்னா ஒரு சூப்பரான செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் இருந்தால் தான் நம்மளால் அதை வந்து வின் பண்ண முடியும். சரி, ஓகே, அப்படி என்ன சூப்பரான இன்ட்ரடக்ஷன் கொடுத்தா மட்டும் என்ன ஆகிட போகுது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட முதல் ஒரு 4 வரி 5 வரியிலேயே அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது தெளிவாக சொல்லி முடிச்சிருவாங்க. ஸோ இதுவும் ஒரு வகையான அட்டென்ஷன் கிராபிங் டெக்னிக் தான். எப்போவுமே ஒரு க்ரௌடை நம்ம பக்கம் புல் பண்ணணும், ஒரு ஆடியன்ஸை நம்ம பக்கம் ஈர்க்கணும் அப்படின்னா ஒரு நல்ல இன்ட்ரடக்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை தான் நம்ம எலிவேட்டர் பிச் அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாக இந்த எலிவேட்டர் பிச் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 செகண்டுக்குள்ளே நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படிங்கிறத பக்காவாக சொல்லி முடிச்சிடுறது தான்.
அதனால தான் வேணும் என்னவோ தெரியல, முதல்லலாம் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் வந்து ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு இருந்தது. இப்போ தான் அது வந்து ஒரு 1 மினிட் ரீல் அப்படிங்கிற மாதிரி மாற்றிருக்காங்க. பட் 30 செகண்டில் ரொம்ப நிறைய விஷயத்த சொல்ல முடியாதுன்னாலும் ஒரு நிமிஷத்துக்குள்ளே ஓரளவுக்கு விஷயத்த கவர் பண்ணிட முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த எலிவேட்டர் பிச் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி ஒரு விசித்திரமானதுன்னு நான் சொல்லுவேன்.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்?
ஏன் விசித்திரமானது அப்படின்னா இதில் நிறைய எலமெண்ட்ஸை நம்ம வந்து சொல்லலாம். அதாவது நிறைய உள்ள அடக்க வேண்டிய ஒரு விஷயங்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை வந்து நம்ம நிறைய சொல்லலாம். எலிவேட்டர் பிச்சில் இதெல்லாம் இருக்கணும், கம்பல்சரியாக இதெல்லாம் இருக்கணும், கம்பல்சரியாக இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நம்ம நிறைய உதாரணங்களை சொல்லலாம். ஆனால் ரொம்ப முக்கியமாக ஒரு எலிவேட்டர் பிச் 30 செகண்டுக்குள்ளே ஒருத்தங்களை எப்படி நம்ம அவங்களோட முழு கவனத்தையும் நம்ம பக்கம் திருப்புறது, இதில் தான் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த 30 செகண்டை நீங்கள் வந்து கிராப் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து நீங்கள் பேச போகிற எல்லா வார்த்தையுமே அவங்களுக்கு எங்கேயோ ஒரு மேகமூட்டத்தில் கேட்ட மாதிரி இருந்தால் கூட சப்கான்ஷியஸாக அவங்களுக்கு போய் ரிஜிஸ்டர் ஆகும் ஆடியன்ஸ்க்கு. ஆனாலும் ஒரு அட்டென்ஷனை நீங்கள் கிராப் பண்ணுறதுக்கு இந்த எலிவேட்டர் பிச் அப்படிங்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். என்ன திடீர்னு சுகன்யா வந்து பப்ளிக் ஸ்பீக்கிங் பற்றியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தெரியலாம், தெரியாமலும் இருக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு பப்ளிக் ஸ்பீக்கிங் ட்ரெயினராக இருக்கேன், ஒரு பப்ளிக் ஸ்பீக்கிங் எக்ஸ்பர்ட்டாக இருக்கேன். ஸோ இதில் வந்து நிறைய குழந்தைங்களுக்கு கிட்டத்தட்ட எல்கேஜிலேருந்தே வந்து நிறைய குழந்தைங்களுக்கு இந்த பப்ளிக் ஸ்பீக்கிங் அப்படிங்கிற ஸ்கில்லை வந்து வளர்த்து விடுறதுக்காக நிறைய பேரண்ட்ஸ் வந்து என்ரோல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டெட் டாக்ஸ், நம்ம ஊரில் சொல்லணும்னா ஜோஷ் டாக்ஸ், இந்த மாதிரி வந்து நிறைய பப்ளிக் ஸ்பீக்கிங் பிளாட்ஃபார்மில் நீங்கள் ஏதாவது ஒரு அச்சீவராக இருக்கீங்க அப்படின்னா உங்களை நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணிக்கிறதுக்கு பப்ளிக் ஸ்பீக்கிங் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்கில்லுன்னு நான் சொல்லுவேன். இது எல்லாருக்கும் வந்து நேச்சுரலாக வந்துருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வராது. நேச்சுரலாக சில பேருக்கு வருது. ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா அடியேனும் ஒரு நேச்சுரலான ஒரு பப்ளிக் ஸ்பீக்கர் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
Boomer, boomer uncle.
ஏன்னா எனக்கு அந்த பயம் இருந்தது கிடையாது. எப்போவுமே ஒரு மேடை ஏறி பேசும்போது, இல்லை மேடை ஏறி ஒரு பாட்டு பாடும்போது, எதுவாக இருந்தாலும் ஸ்டேஜ் ஃபியர் அப்படின்னு நான் இது வரைக்கும் ஃபேஸ் பண்ணது கிடையாது. ஆனால் என்ன மாதிரியே எல்லோரும் இருப்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த ஸ்டேஜ் ஃபியர் இது எல்லாத்தையும் போக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளும் வந்து ஒரு சில நேரத்தில் பப்ளிக் ஸ்பீக்கிங் ஸ்கில்ஸை வளர்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
இப்போ இந்த எலிவேட்டர் பிச் அப்படின்னா என்னன்னு சொன்னேன். அதாவது 30 செகண்டுக்குள்ளே நீங்கள் உங்களோட ஆடியன்ஸோட அட்டென்ஷனை ஈர்க்கிறதுக்கு பேர் தான் ஒரு நல்ல எலிவேட்டர் பிச் அப்படின்னு நான் சொன்னேன். இந்த எலிவேட்டர் பிச்சில் ஒரு சில விஷயங்களை நம்ம எப்போவுமே ஃபோக்கஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இதை நீங்கள் எந்த ஆர்டரில் வேணாலும் போட்டுக்கலாம். ஸோ இதில் மெயினாக 5 விஷயங்கள் இருக்குது, 5 ஸ்டெப்ஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன அப்படின்னா உங்களோட செல்ஃப் இன்ட்ரடக்ஷன். நீங்கள் எப்படி உங்களை அறிமுகப்படுத்திக்கிறீங்க? ஒரு பொது மேடையில் நான் இன்னார், நான் தான் இந்த டீமில் இருக்கேன், இந்த டீமில் நான் வேலை செய்கிறேன், இந்த டீமில் நான் படிக்கிறேன், இல்லை இதெல்லாம் என்னோடய சாதனைகள் அப்படின்னு நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறது ஃபஸ்ட்டு ஸ்டெப். ரெண்டாவது ஸ்டெப் என்ன அப்படின்னா ப்ரெசன்ட் the problem அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ரெசன்ட் the ப்ராப்ளம்னா இப்போ இன்றைக்கி கரண்ட்டாக நீங்கள் என்ன டாப்பிக்கை பற்றி பேச போகிறீங்களோ அதில் என்ன பிரச்சனைகள் இருக்குது, என்னென்ன டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது, என்னென்ன நெகட்டிவ்ஸ் இருக்குது, இது எல்லாத்தையுமே நீங்கள் முதல் 30 செகண்டுக்குள்ளே ஆரம்பத்தில் சொல்லி முடிச்சிடணும். இந்த ப்ராப்ளம் இருக்குது, அதுக்கு நான் வந்து இந்த சொல்யூஷன் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, நீங்கள் சொல்யூஷன் கொடுக்கறது தான் மூணாவது ஸ்டெப். இப்போ இருக்க ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் எப்படி வேணால் இந்த ஃபஸ்ட்டு 3 ஸ்டெப்ஸை ரீஅரேஞ்ச் பண்ணிக்கலாம். முதல்ல ப்ராப்ளமை சொல்லிடலாம், அதுக்கப்புறமா உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறமா சொல்யூஷனை கொடுக்கலாம். என்ன வேணாலும் நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு 3 ஸ்டெப்ஸில் பண்ணிடலாம். இதை மாற்றி மாற்றி சொல்லிடலாம். அடுத்தது நாலாவது ஸ்டெப் என்ன அப்படின்னா உங்களோட வேல்யூ ப்ரொபோசிஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நீங்கள் அந்த சொல்யூஷனுக்கு எப்படி எப்படிலாம் ஒரு சிறந்த மனிதராக இருப்பீங்க அப்படிங்கிறது தான் உங்களோட வேல்யூ ப்ரொபோசிஷன். இதை நீங்கள் அந்த எலிவேட்டர் பிச்சில் 30 செகண்டில் நெயில் பண்ணிடுறதுக்கு ட்ரை பண்ணணும். அடுத்து லாஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால் டு ஆக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம், சிடிஏ. சிடிஏனா it's nothing but எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க, உங்களை எப்படி தாங்க நாங்கள் காண்டாக்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அதுக்கு ஒரு அட்ரஸ் ஏதாவது ஒன்று வச்சுருக்கணும் இல்லையா? இப்போது ரொம்ப சர்வசாதாரணமாக சொல்கிறது அப்படின்னா யூடியூப்பில் நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து உங்களுக்கு கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்பாங்க. ஸோ இதுதான் வந்து ஆக்சுவலி கால் டு ஆக்ஷனாக இருக்கும். இதே மாதிரி இன்ஸ்டாகிராம்லேயும் இல்லை ஃபேஸ்புக்லேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு பேர் தான் சிடிஏ அல்லது கால் டு ஆக்ஷன் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த எலிவேட்டர் பிச்சுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்கலாம். ஆனால் நிறைய எக்ஸாம்பிள்ஸை வந்து ஓரளவுக்கு வீடியோ மூலமாக தான் அல்லது ஆடியோ மூலமாக கொடுத்தேன் அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் அது அன்ஃபார்ச்சுனேட்லி இப்போ என்னால் முடியாது. ஏன்னா நிறைய காப்பிரைட் கிளைம்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்னும் நீங்கள் ஃபாலோ பண்ணல அப்படின்னா லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆஸ் யூஷுவல் கொடுக்குறேன். நீங்கள் வந்து என்ன சோஷியல் மீடியாலையும் ஃபாலோ பண்ணுங்கள். பட் பிஃபோர் that, இந்த எபிசோடை வைண்ட் அப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் வந்து எப்படி எப்படிலாம் ஒரு எலிவேட்டர் பிச்சை கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சில உதாரணங்களை நான் வந்து இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அதிகமாக கிடையாது, ஒரு 5 வகையான ஒரு டெக்னிக்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அதை வந்து நோட் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு ஃப்யூச்சரில் அநேகமாக உபயோகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். முதல் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, நம்ம இதை காமனாக எல்லாருமே பண்ணக்கூடியது தான், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சுக்கிறது. ரொம்ப சிம்பிளாக இதுதான் என்னுடைய பேர், நான் இதை பண்ணுறேன், உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள் அப்படின்னு நீங்கள் ரொம்ப சுருக்கமாக உங்களோட எலிவேட்டர் பேச்சை முடிச்சுக்கலாம். இது வந்து ஒரு ஃபஸ்ட் எக்ஸாம்பிள், இது காமனான எக்ஸாம்பிள் தான். அடுத்து ரெண்டாவது இன்னொரு உதாரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிலேட்டபிள் தேன் ரிலையபிள் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு சூப்பர் எக்ஸாம்பிள் என்ன கொடுக்கலாம் அப்படின்னா, நிறைய பேர் நீங்கள் பார்த்துருக்கலாம், மேடை பேச்சாளர்களாக இருக்கட்டும், இல்லை இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸாக கூட இருக்கட்டும், அவங்க வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து அவங்களோட ஓன் ஸ்டோரியை சொல்லுவாங்க. நான் இப்படி இருந்தேன், உங்களுக்கும் இப்படி ஆகணும்னு விருப்பம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ இது வந்து ஒரு எலிவேட்டர் பிச். இது ஒரு வகையான ஒரு ஆடியன்ஸை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு கிராபிங் டெக்னிக் கூட தான். இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், எந்த இன்ஸ்டன்ஸில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் ஒரு ப்ரெசன்டேஷனை ப்ரெசென்ட் பண்ண போகிறீங்க ஒரு ஆடியன்ஸ்க்கு முன்னாடி அப்படின்னா இதை வந்து கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது ஏன் வந்து ரிலேட்டபிளாக இருக்கும் அப்படின்னா, நிறைய பேருக்கு ஓ நம்மளும் இப்படி தானே இருக்கோம், நம்மளுக்கும் இந்த பிரச்சனை இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஸோ அதனால் ரிலேட்டபிளாக ஒரு எலிவேட்டர் பிச்சை நீங்கள் ஃப்ரேம் பண்ணலாம். மூணாவது ரொம்ப முக்கியமான எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாட்டிஸ்டிக்கல் எக்ஸாம்பிள்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த வருஷத்தில் இத்தனை பேருக்கு இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்கிறது அது ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் எக்ஸாம்பிள் ஆகும். 4 வருஷத்துக்கு முன்னாடி நான் இப்படி இருந்தேன், ஆனால் இப்போது நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு கொஞ்சம் ட்ரமாட்டிக்காக இருக்கும் நான் சொல்கிறத கேட்குறதுக்கு. பட் உங்களுக்கு அது ஒரு எக்ஸாம்பிளோடு வந்து சொன்னால் இன்னும் ஈஸியாக இருக்குமேன்றதுக்காக நான் இதை சொல்கிறேன்.
இது வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கலாக ஒரு டேட்டாவோடு நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணுறீங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை. நீங்கள் என்ன அதிலேருந்து ஒரு சர்வீஸை ப்ரொவைட் பண்ண போகிறீங்க, உங்களோட வேல்யூ ப்ரொபொசிஷன் என்ன, நீங்கள் உங்களோட பெஸ்ட்டை எவ்வளோ கொடுக்க போகிறீங்க அதில் அப்படிங்கிறத நீங்கள் ஃபர்தராக பேசும்போது தெரியப்படுத்த போகிறீங்க. ஸோ இது ஒரு மெத்தட், ஸ்டாட்டிஸ்டிக்கலாக ஒரு டேட்டாவை கொடுத்து அங்கேருந்து ஒரு ஹூக் எடுக்கிறது. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நிறைய டீச்சர்ஸ் அண்ட் ப்ராஜெக்ட் மேனேஜர்ஸ் இவங்கெல்லாம் செய்வாங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆரம்பிக்கும் போதே வந்து ஒரு கொஸ்டினோடு ஆரம்பிப்பாங்க, ஒரு கேள்வியோடு ஆரம்பிப்பாங்க.
என்ன பிரச்சனை?
ஒரு கேள்வியோடு ஆரம்பிக்கும்போது ஆடியன்ஸை வந்து அதை ரொம்ப என்கேஜ் பண்ணுற மாதிரி வச்சுக்கும். உங்களுக்கு அந்த கேள்விக்கு பதில் தெரியுமா தெரியாதா அப்படின்னு கேட்கும்பொழுது ஆடியன்ஸும் வந்து அதில் இன்வால்வ் ஆவாங்க அந்த எலிவேட்டர் பிச்சில். ஸோ இது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் என்ன, last but not the least method அப்படின்னு நான் சொல்லுவேன். அது என்ன அப்படின்னா, இது வந்து நார்மலாக நம்ம பட்டிமன்ற பேச்சாளர்கள்லாம் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மெத்தட் தான். அது என்னென்னா, ஒரு காமெடி கலந்து ஒரு விஷயத்த சொல்கிறது. காமெடியாக ஒரு சம்பவத்தை சொல்லி அதிலிருந்து உங்களுடைய வேல்யூ ப்ரப்போசிஷன் எடுக்கிறது. அதிலிருந்து நீங்கள் என்ன கொடுப்பீங்க, நீங்கள் எப்படி எப்படியெல்லாம் வந்து அதை நடைமுறைப்படுத்துவீங்க அப்படின்னு சொல்கிற அந்த எலிவேட்டர் பிச் கூட வந்து ஒரு ரொம்ப ஒரு நல்ல ஒரு டூல்னு நான் சொல்லுவேன். அது ஒரு நல்ல எக்ஸாம்பிள் இன்ஃபேக்ட். ஏன் அப்படின்னா, ஈஸியாக வந்து ஆடியன்ஸ் வந்து உங்களோட கனெக்ட் ஆகிடுவாங்க. நீங்கள் காமெடியாக பேசும்பொழுது இருக்கிற ஒரு ஃப்ரீடம் வந்து உங்களுக்கு வேறு எதுலேயுமே கிடையாது. மற்ற எல்லா விஷயத்துலையுமாவது நீங்கள் வந்து கொஞ்சத்துக்கு கொஞ்சம் யோசிக்கணும். ஆனால் ஒரு சர்வசாதாரணமாக ஒரு காமெடியாக ஒரு ஜோக் மாதிரி ஒன்றத்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு ஸ்மார்ட் மூவ் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இன்றைக்கி இந்த எபிசோடில் நம்ம எலிவேட்டர் பிச் அப்படின்னா என்ன, ஒரு பப்ளிக் ஸ்பீக்கிங்கில் ரொம்ப முக்கியமான ஒரு இன்ட்ரடக்ஷனை 30 செகண்டுக்குள்ளே எவ்வளோ எஃபெக்டிவாக கொடுக்க முடியும்னு எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து பெருசாக எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அண்டு இதை வச்சு நீங்கள் ஒரு எலிவேட்டர் பிச்சை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். எங்கேயாவது தேவைப்பட்டது அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் யாருக்காவது உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட தாட்ஸ் என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இதுவும் ஒரு கால் டு ஆக்ஷன் தான். அண்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறுபடியும் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அல்லது உங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி இருக்குன்னா I'm sorry, I cannot do anything about it. இருந்தாலும் எனக்கு இது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, உங்களுக்கு அட்லீஸ்ட் இதில் இருந்து ஒரு 4 பேர் பயனடைஞ்சாங்க அப்படின்னா அதில் எனக்கு பெரிய சந்தோஷம். மறுபடியும் இதே மாதிரி ஒரு எபிசோடில் உங்களை சந்திக்கிறேன். Until then, tata, bye bye, take care. இது உங்கள் ஒளி.